Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபேமிலியோட ஒன் டே ஃபுல்லாக அவுட்டிங் போயிருந்தோம். ஸோ ஒன் டே ஃபுல்லாக நாங்கள் எங்கெங்கெல்லாம் போனோம் தஞ்சாவூரில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த vlog பார்த்தீங்க அப்படின்னா இயர் எண்ட் vlog அப்படின்னே சொல்லலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்சியில் AK jewellery மலைக்கோட்டையின் துபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஷோரூமே இருக்குது. ஸோ அந்த ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்காத மாடல்ஸே கிடையாது. துபாயில் கிடைக்கிற எல்லா models and necklace and earrings, நம்மளுக்கு என்ன மாதிரிலாம் துபாயில் நம்மளுக்கு துபாய் மாடல்ஸ் ஜுவல்ஸ் கிடைக்குமோ அந்த ஜுவல்ஸ் எல்லாமே வந்து நம்ம இந்த ஏகே ஜுவல்லர்ஸ் ஷாப்பில் வந்து கிடைக்கிது. ஸோ என்னோடய ரிலேஷனுமே இங்கே தான் வந்து வாங்கியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக நல்ல ப்ரைஸில் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாடல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்காத புது புது மாடல்ஸ்லாம் இவங்கக்கிட்ட இருக்குது. அதுவும் இல்லாமல் இவங்க எப்படின்னா வாட்ஸ்அப்லேயுமே நம்மளுக்கு வந்து மாடல்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறாங்க. என்னடா இவங்க இவ்வளோ மாடல்ஸ் வந்து நம்ம கேட்குற மாடல்ஸ்லாம் கேட்குற மாதிரி அனுப்புகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து பார்த்துட்டேன். ஏன்னா இவங்கக்கிட்ட நானுமே நிறையா வந்து ஃபோட்டோஸ்லாம் கேட்டிருக்கேன். அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ மாடல்ஸ் அனுப்புகிறாங்க. எல்லாமே புது மாடல்ஸ் மட்டும்தான். நீங்கள் என்ன மாதிரி விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி எல்லாமே இவங்கக்கிட்ட கிடைக்கும். இவங்க ஷோரூம் பார்த்தீங்கன்னா இதுதான். அவங்களோட location, ஃபோன் நம்பர் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வெட்டிங் கலெக்ஷன் எல்லாமே வந்து இங்கே பெஸ்ட் அண்ட் சீப்பாக வந்து கிடைக்கிது. இந்த ஷோரூமில் பார்த்தீங்க அப்படின்னா செயின், வளையல் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 3% வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் மற்ற நகைகளுக்கு, அதாவது ஒரு பவுனுக்கு 2000 ரூபா தள்ளுபடியும் கொடுக்குறாங்க. இப்படி ஒரு ஆஃபர் எங்கேயுமே நீங்கள் வந்து கேட்டிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இப்போவே நீங்கள் போய் ஏகே ஜுவல்லரிஸில் ஜுவல்ஸ் வாங்கிருங்க. இது உண்மையிலேயே துபாயின் மலைக்கோட்டை அப்படின்னே சொல்கிறாங்க. ஃபோன்லேயே இவ்வளோ மாடல்ஸ் எனக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நேரில் இன்னும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் நினச்சி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஏதாவது குட்டி ஃபங்க்ஷன்ஸ்னால் கூட இந்த மாதிரி ஏகே ஜுவல்லரிஸில் நம்ம ஜுவல்ஸ் வாங்கணும் அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ஏகே ஜுவல்லரிஸில் ஜுவல்ஸ் வாங்குங்க. ஷோரூம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா NBS road, Trichy, KMS Hakeem பிரியாணி காம்ப்ளெக்ஸ், அதுக்கும் கீழே தான் நம்ம ஷோரூம் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த ஷோரூம் போய் செக் பண்ணி பாருங்கள் எல்லா மாடல்ஸ் அண்ட் டிசைன்ஸையும்.
மலைக்கோட்டையின் துபாய் AK தங்க மாளிகையின் 100வது நாள் கொண்டாட்டம்.
மீண்டும் துபாய் 916 HUID தங்க செயின்கள் மற்றும் வளையல்களுக்கு சேதாரம் 3% மட்டுமே. மற்ற அனைத்து தங்க நகைகளுக்கும் பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி.
துபாய், துருக்கி, Singapore rose gold, white gold, Indo Italian antique நகைகளின் அதிகபட்ச கலெக்ஷன்ஸ்.
AK தங்க மாளிகை, திருச்சி, திண்டுக்கல், மணப்பாறை, துவரங்குறிச்சி, தோகைமலை, புத்தாநத்தம், விராலிமலை.
அன்னைக்கு மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் எல்லாருமே சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. ஏன்னா பஸ் ஸ்டாண்ட் போய் பஸ்ஸில் தான் நாங்கள் இன்றைக்கி போக போகிறோம். ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ தஞ்சாவூரில் பார்த்திங்க அப்படின்னா மந்தி தான் ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பி பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். இப்போ தஞ்சாவூர் ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட், அதாவது தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறம் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் பின்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா EBK தங்க மாளிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து சகன் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே தான் நாங்கள் மந்தி சாப்பிட போகிறோம். இங்கே பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ப்ரீ புக்கிங்கே பண்ணி வச்சிட்டோம். ஆர்டர் வந்து நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ இந்த டைம்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த டைம்குள்ளே தான் போகணும். தனியாக வந்து இந்த மாதிரி ஒரு ரூம் கொடுத்துட்டாங்க அரேஞ்ச் பண்ணி. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பக்கத்துலேயே வந்து ஹேண்ட் வாஷர், இங்கே பக்கத்துலேயே வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு இடம். ஸோ பார்க்கவே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்து வந்துருச்சு. அதாவது ரூமுக்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மந்தி சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் ரூமு, பேலன்ஸ் எல்லாமே இங்கே வெளியே சாப்பிட்ற மாதிரி பிளேசஸ் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஃபுல் சிக்கன் மந்தி பிரியாணி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து சுட சுட வந்து வந்திருக்கு. ஸோ ரொம்பவே வந்து டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா யூனிக்காக வந்து காரைக்கால் மந்தி ஒரு ஷாப் இருக்கும் இல்லையா, அந்த டேஸ்ட்டுக்கே இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடுமே வந்து 5-6 பேர் வந்து சேர்ந்து உட்காந்து நல்லா தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு வந்து சாப்பாடு இருந்துச்சு. அப்சீனுக்கு ரொம்பவே வந்து சிக்கன் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த சிக்கனில் உள்ள லெக் பீஸ் அப்படின்னாலே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த லெக் பீஸை எடுத்து சாப்பிட்டுட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. இப்போ அந்த பெரிய பிளேட் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடிஷ்னல் மந்தி பிரியாணியுமே நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ப்ளஸ் நம்மளும் வந்து நம்ம என்ன வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ்க்கு மட்டும் உட்காந்துருந்தோம் சும்மா வந்து பேசிட்டு. அங்கே ரிவ்யூ கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து கடையில் வந்து எப்படிலாம் வந்து சாப்பாடு சர்வ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ கேட்டிருந்தாங்க என்கிட்ட. ஸோ ரிவ்யூவுமே நான் வந்து பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ரிசப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா பீடா வந்து கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த கடைவோட ஃபுல் வியூ பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஹோம் டெலிவரியுமே வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களோட லிங்க்கையுமே வந்து நான் location லிங்க்கையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
கடைசியில் அப்சின் அங்கே இங்கேயும் பார்த்துட்டு ஒரு கோலி சோடா வந்து வாங்கிக்கிட்டா. ஸோ அவளுக்கு பிடிச்ச ஒரு ஜூஸ் அப்படின்னா கோலி சோடா இந்த ஃப்ளேவர் தான் அவளுக்கு பிடிக்கும். ப்ளூ தான் அவளுக்கு பிடிக்கும் க்ரீனை விட. ஸோ அது வாங்கி குடிச்சிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. ஃபுல்லாக வந்து சாப்பிட்டதுக்கே வந்து கம்மியான ஒரு பில் தான் வந்துருந்துச்சு. இவங்களோட விசிட்டிங் கார்டு இது. இதுவுமே உங்களுக்கு நம்பர் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போகலான்னு ஐடியானா ராஜாளி பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேசஸ் இருக்குது. ஸோ அது வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் ஆப்போசிட்டுன்னே சொல்லலாம், லாஸ்ட் ஆப்போசிட்னே சொல்லலாம். அந்த சைடாடி தான் நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். ஸோ ரொம்பவே பார்த்திங்க அப்படின்னா சண்டே இல்லையா, ஸோ ஒரு செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. ரோடு ஃபுல்லாக செம்ம க்ரௌடு. டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து அந்த சைடு மட்டும் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. அந்த சைடில் வந்து நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கோம். அப்படியே அந்த செகண்ட் ரெஸ்டாரண்ட் பேக் சைடே நம்ம நடந்து வந்தோன்னா இந்த ரோட்டுக்கு வந்து நம்ம வந்துடலாம். அங்கே போய் டிக்கெட் நம்ம கேட்டோம் அப்படின்னா ஒரு ஆளுக்கு 150 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க அம்மா. சும்மா வெளியே மட்டும் பார்த்துட்டு அப்புறமேல் வந்துட்டோம். அந்த சைட்லேயுமே கடைஸ்லாம் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட்டு இது என்ன பிளேஸ் அப்படின்னா தஞ்சாவூர் மணிகுண்டு, அதாவது மகாராஜாக்கும் ஆப்போசிட்டில் இது இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுறதுக்குள்ள இடமாவே இருந்துச்சு. அதாவது பார்க்கும் இருக்குது, பேய் வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கேம் விளாட்றதுக்குரிய ஒரு இடமும் இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். அதாவது வந்து இந்த கார்டனில் உட்கார்றதுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். பேலன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட்டு. ஸோ அதுவுமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வெளியில் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஐஸ்கிரீம் எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதுலேயுமே பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து குல்ஃபி தான் வந்து வாங்கினேன். கோன் வந்து வேணாம் அப்படின்ட்டு, ஏன்னா மழை டைம் அப்படிங்கிறதுனால கோன் வேணாம், குல்ஃபி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குல்ஃபி வாங்கினோம். இந்த மாதிரி பிளேஸ்லாம் வந்து ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரில தான் அந்த மாதிரி புல்லுலாம் இருக்கும். ஸோ அஃப்சின் ரொம்பவே என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருந்தா. ஃபுல்லாக வந்து பிள்ளைங்க வந்து ஓடி ஆடி விளாட்றதுக்குள்ள அந்த இடம்லாம் இருந்துச்சு. உளுந்தாலுமே அடிப்படாத ஒரு இடம்னா அந்த புல்லுன்னு சொல்லலாம். அங்கெல்லாம் நல்லா வந்து ஓடி ஆடி விளாண்டுட்டு இருந்தா அப்சின்னு. கொஞ்ச நேரம் வந்து அங்கேயே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் எல்லாரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. அங்கே வந்து அப்சின் ஓடி ஆடி விளாண்டுட்டு இருந்தா. நெக்ஸ்ட்டு வந்து அவளுக்கு அந்த பேய் வீடு, அந்த கேமு, அந்த இதுக்கெலாம் போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நச்சரிச்சதுனால அங்கே இப்போ நாங்கள் போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மிரர் ஹவுஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். மிரர் ஹவுஸ்க்குமே பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் வந்து அமௌண்ட்டு. மிரர் ஹவுஸ் உள்ளே போனோம் அப்படின்னா எந்த சைடு மிரர் இருக்குன்னே தெரில, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. எந்த சைடு பார்த்தாலுமே நம்ம ஃபேஸ் அது எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. லாஸ்ட்டாக ஒன்று மட்டும் அழைச்சிட்டு போனாங்க, அது செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஸோ அப்பயுமே வந்து லைட்லாம் வந்து சென்சார் லைட்லாம் வந்துட்டு அப்படியே கலர் கலராக சேஞ்ச் ஆகுற அந்த இதெல்லாம் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா நல்லா இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக தஞ்சாவூருக்கு வந்தீங்க அப்படின்னா மணிக்கூண்டில் இந்த மிரர் ஹவுஸ் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ ஃபுல்லாக வந்து மிரர் ஹவுஸோட வியூலாம் வந்து நான் காட்டிடுறேன். லாஸ்ட்டாக வந்து அந்த மிரர் ஹவுஸ் எண்டு வந்து நாங்கள் ஒன்று போவோம், அதை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே புரியும் அது என்ன அப்படின்ட்டு.
எடுத்து தரேன்.
எடி எங்கடி? எங்க எது கிளாஸ்னே தெரியல.
இந்த மாதிரி அங்கே இருந்துச்சு. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. அஃப்சீன் அவ்வளோ கற்று கத்திட்டா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பேய் வீடு. அந்த பேய் வீடு வந்து நான் வந்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது கிடையாது, நீங்கள் ரியலாகவே பாருங்கள்.
வா, நீ வா, வா, நீ போ.
இல்ல, அதெல்லாம் இல்லம்மா. வாங்க வாங்க, உள்ள வாங்க. இல்லம்மா, எல்லாம் இங்க பொம்மை தான். போங்க, அடுத்தடுத்து போங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஐயோ, அடுத்து என்னன்னு தெரியலையே.
அம்மாடி, என்னது? ஐயோ,
அது மேல ஏறு.
ஐயோ,
டாடா.
அவ்வளவுதான். அம்மாடி.
பேய் வீடோட இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வர்றதுக்குள்ளே அவ்வளோ ஒரு பயம், அப்படியே ரியலாகவே இருக்கிற மாதிரி எல்லாமே இருந்துச்சு. ஸோ பேய் வீடும் சூப்பராக இருந்துச்சுன்னே நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பிள்ளைங்க விளாட்றதுக்குள்ள இடம். அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு தொட்டி, அதாவது தொட்டியில் ஒவ்வொரு கேமுமே பார்த்தீங்க அப்படின்னா 20 ரூபா, 30 ரூபா, 10 ரூபா அப்படி தான் இருந்துச்சு. ரொம்பவே வந்து நிறைய நேரம் வந்து விளாட விட்றாங்க. பிள்ளைங்க வந்து நல்லாவே ஜாலியாக என்ஜாய் பண்ணல ஒரு ப்ளேஸ் தான். அப்சின் இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேம்லேயுமே உட்கார ஆரம்பிச்சிருச்சு. ஃபோனில் வந்து அடிக்கடி கேம்ஸ் இந்த மாதிரிலாம் விளாடுவா இல்லையா, அதே வந்து நேரில் விளாட்றது வந்து அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ ரொம்ப நேரம் வந்து விளாண்டுட்டே இருந்தா. இந்த பேய் வீடு, மிரர் ஹவுஸு, கேம் ஷோ இது மூணுமே வந்து அப்படியே வரிசையாக இருக்குது. தனித்தனியாக வந்து இதுக்கு பேமெண்ட் இருக்குது. இவ்வளோ கேம்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ அன்னைக்கான ஒன் டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இங்கே தான் நாங்கள் போனோமே. ஆனால் ஒரு சூப்பரான ஒரு டே அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு பிளேஸ்க்கு வந்துருந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா vlog எல்லாமே வந்து நல்லா விரும்பி பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் வந்து இந்த vlog மூலியமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனே கிளிக் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.